அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களை தொடர்ந்து வலைதளங்களிலும் மேடைகளிலும் இழிவுபடுத்தி பேசக்கூடிய வார்த்தைகளை பேசிக்கொண்டு வருகின்றனர். அப்படி பேசி வருகின்ற நபர்களான சௌத்ரி, இசக்கி ராஜா அவர்கள் தொடர்ந்து வலைதளங்களில் ஐயா இம்மானுவேல் சேகரன் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசிக்கொண்டு வருகின்றனர். அவர்களை கைது செய்ய கோரியும், அது மட்டுமல்லாமல் சகோதரர்கள் செந்தில் மல்லர், கரிகாலன் மல்லர் ஆகியோர்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் விதமாகவும், ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய நிர்வாகி வீரப்பெருமாள் என்பவரையும் கைது செய்ய கோரியும் வருகின்ற 16/12/2024 திங்கட்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் முதுகுளத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் சார்பாகவும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முதுகுளத்தூர் சுற்றியுள்ள வட்டாரத்தில் உள்ள அனைத்து கிராமங்களைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவரும் சமூகமாக அனைவரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எழுச்சியுடன் கலந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதை அங்கு வலியுறுத்துகின்றனர். தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களை தொடர்ச்சியாக இழிவுபடுத்தும் விதமாக பேசி வருகின்ற சமூக விரோதிகளை கைது செய்திடப்பட வேண்டும் என்பதற்காக தமிழக அரசுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரிவிக்கும் வண்ணமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்ட உரிமைகளுக்காக குரல் கொடுப்பவர்களுக்கும் பாதுகாத்திடவும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனைவருமே அணிதிரண்டு எழுச்சியுடன் இதில் பங்கேற்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகின்றனர். இதை போல தமிழகத்தில் உள்ள அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள் எண்ணற்ற இடங்களில் சங்கங்களாக இருக்கட்டும், அமைப்புகளாக இருக்கட்டும் வைத்திருக்கின்றீர்கள். அனைவருமே இவர்கள் மீது உரிய வீடியோ பதிவுகள் மூலமாக அனைத்து ஆவணங்களும் இருக்கின்றது. அந்த வீடியோ ஆவணங்கள் மூலமாகவும் ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசும் நபர்கள் மீது உரிய முறையில் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதையும் மக்கள் இதை வலியுறுத்துகின்றனர். அதே போல செல்ல முடியாத நபர்கள் வலைதளத்தின் மூலமாகவும் ஆன்லைன் மூலமாக வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதையும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. ஆகவே வருகின்ற 16/12/2024 திங்கட்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் முதுகுளத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. இதில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் எழுச்சியுடன் கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
என்ன இல்லை. அப்ப அரசாங்கம் தான் எங்களை உருவாக்குது. அதை தான் நான் பார்ப்பேன். 144 சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு 144, வெட்டுப்பட்டு செத்தவனுக்கும் 144. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு கொலை நடந்தா அதுல 144. அப்ப மன்னர்களுக்கும் அது என்னது, அந்த வெட்டுப்பட்டு இறந்தவர்களுக்கு என்ன ஒரு வித்தியாசம் சொல்லுங்க. அதனால இதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து தமிழ்நாடு அரசு, தமிழ் இந்த பூமி, இந்த மண் வந்து ஆன்மீக பூமி, இந்த மண்ணுக்காண்டி உழைச்ச.
இந்திய தேசத்துக்கு மட்டும் அடுத்த ஆயுதத்தை இறக்கி வைத்து விட்டோம் என்றுதான் நினைக்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் நாங்கள் கையில் எடுக்கும் சூழ்நிலை ஏற்பட்டால் தென் தமிழகம் 5 நிமிஷமாகாது. ஆப்பநாடு மறவர் சங்கத்துடைய சொத்து மதிப்பு 50 கோடி. 10 கோடியை ஒதுக்கிவிட்டால் காவல்துறை இவ்வளவு காலம் தாழ்த்த தேவையில்லை, அனைத்தையும் நாங்களே சரி செய்து விடுவோம். ஏன் செந்தில்ராஜன் அதுபோல் அந்த ஒரு கரிகாலன் ஒருத்தன் குட்டையா இருக்கிறான், மறவர்னு பொண்ணு முன்னாடி போட்டுக்கிறான், பின்னாடி வந்து தேவர்னு போட்டுக்கிறான். எல்லாம் காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. அவங்கெல்லாம் விரைவில் ஒடுக்கலைன்னா நாங்க ஒடுக்க கிளம்பிடுவோம் என்று எச்சரிக்கிறேன். ஆகையால விரைவில் நீங்க வந்து இவங்க 2 பேரையும் கைது செய்து ஒரு தேசிய தலைவரை அவமதிக்கும் போது நேர காவல்துறையா முன்னின்று நேரம் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்க வேணாமா? வேடிக்கை பார்க்குது நாதாரி பயிர்களா. இதோட நாக்கு அடக்கி பேசுங்க, இல்லைன்னா உங்க நாவு அறுக்கப்படும் என்று எச்சரிக்கிறேன். ஆப்பநாடு மறவர் சங்கம் அதுக்கான நிதியை ஒதுக்கிட்டோம் நினைச்சிட்டோம்னா தமிழ்நாடு சந்தி சிரிச்சிடும் பாத்துங்க. திமுக சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட சந்திக்கும் நிலைமை உருவாகும் என்று சொல்லி எச்சரிக்கிறேன். விரைவில் ஒரு வார காலத்துக்குள்ள கைது செய்யப்படவில்லை என்றால் சட்டத்தை நாங்கள் கையில் எடுத்து அதை நிறைவேற்றி தருவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். தேவரையும் நேதாஜியும் பேசியவன் எவனா இருந்தா எங்களுக்கு நாங்க பார்க்காத வழக்கா?
யார் அவன் இம்மானுவேலு? இந்த நாட்டில் வெட்டி கொல்லப்பட்டவன் அவன், அக்யூஸ்ட் அவன். அவன் பொண்டாட்டி கூட அவனை மதிக்கல. அவன் ராணுவத்துல யார் அவன் இம்மானுவேல்? யார்? அவனுக்கு பணம் கொடுங்க. அவன் எந்த வருஷத்துல இருந்தா ராணுவத்துல சொல்லி கொடுங்க. ஏன்னா இம்மானுவேலுக்கு விழா உடனே உடனே இம்மானுவேல். என்ன இம்மானுவேல் விழா? தம்பி, இந்த முறை உசிலம்பட்டி பகுதியில் யார் இம்மானுவேல் ஜெயந்திக்கு அந்த பக்கம் வரவே முடியாது, வரவு விட மாட்டோம். கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு அடித்து விரட்டப்பட்டோம் நாங்கள் அங்கிருந்து வரக்கூடிய. ஏன்னா யார் இம்மானுவேலா? யார் இம்மானுவேல் அவன்? தம்பி, தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் ஒண்டி வீரனுக்கு போய் விளையாடு. ஒண்டி வீரன் பூலித்தேவன் படையில இருந்து பூலித்தேவனுக்கு தளபதியாக இருந்தவன் ஒண்டி வீரன். குயிலி அம்மா இருக்காங்க. அந்த அம்மா வேலுநாச்சியார் கூட இருந்து படைத்தளபதியாக இருந்தவர் குயிலி. இவங்களுக்கு விளையாடுங்கப்பா, நியாயம், நாங்க வரோம்.
ஏண்டா வெட்டுப்பட்டு சத்தமே ஆத்துல வந்து சத்தமே நீங்க விழா எடுத்துன்னு சொன்னா இந்த அரசாங்கம் நல்லா இருக்காது, உருப்படாது இந்த அரசாங்கம். ஒட்டார் உறவினர்களே, காவல்துறை நண்பர்களே, உளவுத்துறை நண்பர்களே, தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவிற்கு 144 தடை போட்டேன்னு வச்சுக்க. இந்த ஆண்டு தம்பி தமிழகம் முழுவதும் தீப்பத்தி எரியும். பசும்பொன்னுக்குள் எந்த அமைச்சரை விட மாட்டோம், எந்த அரசு ஊழியர் வர முடியாது, முதலமைச்சர் வர முடியாது, ஸ்டாலின் வர முடியாது. நல்ல ஆம்பளை இன்று இருக்கக்கூடிய முதலமைச்சர், உனக்கு திராணி இருந்தா, உனக்கு ஆண்மைத்தன்மை இருந்தா 144 தடை போட்டு நீ உள்ள வாடா பாப்போம். நல்ல ஆம்பளை நீ சட்டம் தெரிஞ்சவனா 144 தடை விதித்து அமைச்சரும் முதலமைச்சரே வந்தா கலவரம் வெடிக்கும், கலவரம் வெடிக்கும், கலவரம் வெடிக்கும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க தேவர் நாமம். ஜெய்ஹிந்த்.